இந்த வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோ சில படித்த தற்குறிகளுக்கானது தான். ஏன்னா நம்ம பல வீடியோவில் சொல்லிட்டோம், ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக ஆய்வாளர்களும் சரி சில தற்குறிகளும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து கங்கணம் கட்டி ஆதாரம் இல்லாத ஒரு சில விஷயங்களை நிரூபணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்று களப்பிரரும் பல்லவர்களும். இதில் பல்லவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். அது எதுக்கான காரணம் அப்படிங்கிறது தெரியல, ஆனால் ஆதாரமே இல்லை. ரெண்டாவது களப்பிரனும் இந்த முத்தரையனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான். இது ரெண்டுமே உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்களை நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடல. இந்த வீடியோ அவர்களுக்கான பதிலடியாக தான் இருக்கும். ஏன்னா ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேலு உடம்பு ஃபுல்லாமே வேர்த்திருக்கு, முரட்டு வேர்வையோடு உட்காந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சில பல தங்கு தடைகள் ஏற்பட்டால் மன்னிச்சுக்குங்க, இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே வந்து பல்லவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் நிரூபிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. இதற்கான அரசியல் காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியலை. ஆனாலும் இவர்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகப்பட்ட வீடியோக்களில் வரிசையாக சொல்லிட்டே வரோம். ஆனால் ஒருத்தவங்க காதில் கூட விழுகலை. சரி, அவங்க இந்த பல்லவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான காரணம் என்னவா முன் வைக்கிறாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு இவங்க இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது தமிழ் மொழிகளை ஆதரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தமிழில் நாணயங்களை வெளியிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சங்க காலத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் வந்த இடைக்காலத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அரசர்கள் ஒரு நாட்டிலிருந்து, அதாவது அவங்க தேயத்திலிருந்து மற்ற தேயத்துக்கு போகிறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ நான் உள்ளூருக்குள்ளேயே சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது சோழன் ஒருத்தவன் படையெடுத்து போய் சேர நாட்டுக்குள்ளே வென்றுட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அங்கே போயிட்டு நான் வந்து சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பண்ண மாட்டான். ஏன்னா அங்கே உள்ள மக்கள் அவங்கள வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அங்கே உள்ள சேர மன்னனை தனக்கு கீழே ஆட்சி பண்ண வைப்பான். அவனை வந்து தனக்கு கீழே ஆட்சி பண்ண வச்சு இது வந்து சோழ தேயத்துக்கு கட்டுப்பட்ட நாடு தான் அப்படின்னு சொல்லுவானே தவிர, இவன் போய் டைரெக்டாக உட்காந்து ஆட்சி பண்ண மாட்டான். அப்படியே இவன் ஆட்சி பண்ணாலும் இவனுக்கு கீழே இன்னொரு ஒரு மன்னரை போட்டு நீ போய் அங்கே சேரங்கிற பேரில் சோழ சேரன் அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு பேரில் ஆட்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவான். இதுதான் வந்து நியதி, இதைத்தான் வந்து மக்களும் ஏற்றுக்குவாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அரசன் இருக்கான், சோழனே எடுத்துப்போமே, ஏன்னா நம்ம சோழ வரலாறு தான் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சோழன் இருக்கான்ல, இவன் இங்கேருந்து அப்படியே மேலே ஆந்திராவுக்கு போய், இன்னைக்கான ஆந்திரா அன்னைக்கான தமிழகத்துக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ ஆந்திரா பகுதிக்குள்ளே போகிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆந்திரா வந்து ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று கொஞ்சம் மாற்று மொழி பேசக்கூடியவங்க, ரெண்டாவது வந்து தமிழ் மொழி பேசக்கூடியவங்க. ஸோ இந்த ரெண்டையும் சேர்த்து வந்து அவன் ஆட்சி பண்ணுறான். அப்படிங்கிறப்போ அதில் அந்த ரெண்டாவது இடம் இருக்கு இல்லையா, அதாவது மாற்று மொழி பேசக்கூடியவங்க, அங்கே போனான் அப்படின்னா அவங்களுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில் மட்டும்தான் அவன் ஆட்சி பண்ண முடியும், தமிழ் மொழியில் ஆட்சி பண்ண முடியாது. ஆனாலும் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுடைய தாய்மொழியை விட்டு கொடுக்க போகிறதில்ல. அவனோட தாய்மொழியில் பேசுவான், தாய்மொழியை சொல்லிக் கொடுப்பான், எல்லாமே பண்ணுவானே தவிர மொத்தமாக கைவிட்டுற மாட்டான். ஆனாலும் இருந்த போதிலும் அந்த இடத்துல என்ன மொழி இருக்கோ அந்த மொழியை தான் பயன்படுத்தி பேசுவான். அதில் தான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வெளியிடுவான். எல்லாத்தையும் வெளியிடுவான் அப்படின்னு நான் சொல்லலை, ஒரு சில விஷயங்களை வெளியிடுவான். ஏன்னா அந்த மக்களுக்கு புரியணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஆந்திராவில் மேலே ஒரு இடத்துல வேறு மொழி, வடமொழி பேசக்கூடிய ஒரு இடத்துல கோவில் கட்டுறான் அப்படின்னா அந்த கோவிலில் தமிழில் மட்டுமே எழுதி வச்சான் அப்படின்னா அங்கே உள்ள மக்களுக்கு வந்து புரியாது. ஸோ அந்த ஊர் மக்கள் யாராச்சும் ஒருத்தவன் தானம் கொடுத்துருக்கான்னு வைங்களேன், அப்போ அந்த தானத்தை தெரியப்படுத்துறதுக்காக அவன் என்ன பண்ணுவான்னா அந்த மொழியில் எழுதுவான். ஸோ இதனால் அவன் வந்து தெலுங்குனா போயிடல. ஸோ இப்படித்தான் இந்த பல்லவர்கள் இருக்காங்கல்ல, பல்லவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சோழர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது கரிகால சோழனுடைய ஆட்சி காலத்திலேயே சோழ நாட்டு மீது இவங்களுக்கு ஒரு தனி ஒரு ஆர்வம் உண்டாகுது. ஆனால் அவங்க வந்து தனிப்பட்ட அரச மரபினராக கிடையாது. ஒரு அரச மரபுக்கு கீழே படைகளாக பிரிஞ்சிருப்பாங்கல்ல, அப்படி படைகளாக இருந்தவங்கள இந்த பல்லவர்கள் ஒருத்தவங்க. ஸோ அந்த சாதவாகன பேரரசுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த சாதவாகன பேரரசு வலு இல்லாமல் வலு இல்லாமல் போகிறதுக்கு முழு காரணமே இந்த மாதிரியான சின்ன சின்ன அரசு தான். இவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து இந்த பல்லவர்கள் மற்ற மன்னர்களை, மற்ற நாட்டவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடக்கிட்டு இவங்க ஒரு பேரரசை வந்து எழுச்சி அடைகிறாங்க. அப்படி எழுச்சி அடையும் போது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியை கைப்பற்றி இந்த பல்லவர்கள் அங்கேருந்து என்ன தெரியுமா பண்ணுறாங்க, தமிழ்லையும் ஒரு சில விஷயங்களை வெளியிடுறாங்க. ஆனாலும் இருந்த போதிலுமே அவங்களோட சொந்த மொழியான அந்த பாலி மொழி இதுலையும் வெளியிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்கள பற்றி கிடைச்ச ஒரு மூணு செப்பேடுமே அவங்களுடைய மொழியில தான் இருந்துச்சே தவிர தமிழில் இல்லை. அதுக்கப்புறம் அந்த பல்லவர்கள் இருக்காங்கல்ல, இடைக்கால பல்லவர்கள், அதுக்கப்புறம் அந்த கடைசி பல்லவர்கள், இவங்க எல்லாமே தமிழ் மொழியை பயன்படுத்துனது காரணம் ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்கு தமிழ் தான் புரியும். அப்படி இருக்க இருக்க ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு ஜெனரேஷனாக வர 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 தமிழ் அவங்ககிட்ட ஆதிக்கம் செலுத்தி தமிழ்லேயே அந்த மன்னர்கள் வந்து மற்ற விஷயங்களை வந்து வெளியிடுறாங்க, தங்களை தமிழர்கள்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட சொந்த நாட்டுக்கு இவங்களை பற்றி தெரிவிக்கிறதுக்கும் சரி, ஹெல்ப் கேட்கறதுக்கும் சரி, இவங்க அங்கே பட்டயம் அனுப்புனாலும் சரி, தூது அனுப்புனாலும் சரி, அவங்களுடைய மற்ற சொந்த மொழியிலேயே தான் அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய நிலையை, தமிழ்நாட்டில் அவங்க இருக்க நிலையை தன்னோட சொந்த நாட்டுக்கு தெரியப்படுத்துறதுக்கு எந்த மொழி ஒருத்தன் எழுதுறானோ அந்த மொழி தான் அவனோட சொந்த மொழி. ஸோ அப்போ அது தமிழ் மொழி கிடையாது. அப்போ இவங்க தமிழர்கள் இல்லை. பல தலைமுறைகளாக ஒரு இடத்துல வாழும்போது அவனுடைய அந்த தலைமுறை அழிஞ்சு அது தமிழாக தான் உருவாகுது. ஸோ அப்படித்தான் பல்லவர்கள் தமிழகத்துக்குள்ளே வந்தாங்களே தவிர தமிழர்கள் பல்லவர்கள் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சான்றுமே கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா, இந்த களப்பிரர்களும் முத்தரையர்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இவங்க வேங்கடமலை பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியிலேருந்து தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களை வந்து ஒரு சில பேர் வந்து அரசர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் அரசர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதில் இந்த அரசர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி சொல்கிறவங்க இவங்களை யாரா சொல்கிறாங்க தெரியுமா? இவங்க வந்து வேளாண்குடி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, அதாவது இந்த பயிர் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. இவங்க சோழர்களோட ஆட்சியும் சரி, பாண்டியர்களோட ஆட்சியும் சரி, மற்ற மன்னர்களோட ஆட்சியும் சரி சரியில்லை, எல்லாருமே பிராமண ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பிராமணர்களுக்கு கீழே போல கீழே போய் பல யாகங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் கிளர்ச்சி அடைந்த மக்கள் ஃபுல்லாக சேர்ந்து களப்பிரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரரசை உருவாக்கி அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. இது வந்து தனிப்பட்ட ஒரு அரசு ஆட்சி கிடையாது, மக்கள் ஆட்சி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதாரமற்ற ஒரு ஒரு விஷயம். ஏன்னா இவங்களுடைய காலம் இருண்ட காலம் இருட்ட காலம்னு சொல்லி மறைச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து அரசர்கள் தான். இவங்க யார் அப்படின்னா முத்தரையர் மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தான் வந்து இந்த களப்பிரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? பெரும்பிடுகு முத்தரையர் இருக்கார்ல, இவருடைய பட்டப்பேர்களான கள்வர் கள்வன் இதை எடுத்துக்கிட்டு இதில் கள்வர் கள்வன் வருதுல, இதையும் இவங்களுக்கு இந்த களப்பிரர் களப்பிரா அப்படின்னு சொல்லிட்டு வருதுல, இதையும் ஜாயின் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாதாரண பேரை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணிட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இவங்க வந்து மன்னர்கள் இல்லை, இவங்க வந்து வேளாண் குடி தான், இவங்க தான் வந்து அதாவது மக்கள் தான், இவங்க தான் வந்து ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கிய பாடல்களில் இவங்களை வந்து கோமான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ கோமான் அப்படி, அதாவது கோ அப்படிங்கிறது ஒரு அரசனை வந்து குறிக்கும். இவர் வந்து கண்டிப்பாக ஒரு மன்னர் வகையறை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறத நம்மளால் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறணும். ஏன்னா இதை ஏற்றுட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்கள வந்து சங்க இலக்கிய பாடல்களை கோமான் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட குறுநில மன்னர்களாக இருந்திருக்கலாம். வெங்கட மலைப்பகுதியிலேயே வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு குழு இருந்திருக்கும், அந்த குழுக்கு ஒரு தலைவனாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த தலைவன் வந்து கோமான் அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒருத்தவங்க தான் இவங்க. உள்ள வந்து அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கே வர்றாங்க அப்படின்னா தென்னகத்துக்குள்ள வந்து சோழர்களோட இடமான பூம்புகார் அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சேர நாட்டை அடிக்கிறாங்க, பாண்டிய நாட்டை அடிக்கிறாங்க. இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர இவங்க டைரெக்டாக போய் பல்லவர்கள்ட்ட போய் மோதுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பல்லவர்கள்ட்ட அவங்க வந்து மோதுறதுக்கான எந்த ஒரு விஷயமே கிடையாது, அவங்க மோதவே கிடையாது. சோழ நாட்டை பிடிக்கிறாங்க. அந்த சோழ நாட்டு எங்கே, அவங்க நாடு எங்கெங்கே இருக்குது அப்படின்னா பூம்புகார், தஞ்சை, இந்த மாதிரியான இடங்கள் தான் சோழ நாடாக இருக்குது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து தன்னோட சோழ நாடான தொண்டை மண்டலம் காஞ்சிபுரத்தை பல்லவர்கள்ட்ட இருந்துட்டாங்க. ஸோ பல்லவர்கள் அங்கே இருக்கிறனால அந்த காலகட்டத்தில் இந்த களப்பிரர்கள் பல்லவர்களை போய் நோண்டலை. அதுக்கப்புறம் பல்லவர்களுக்கும் களப்பிரர்களுக்கும் சண்டை வந்திருக்கு, அது இடைக்காலத்துக்கு அப்புறம் தான். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே கள்வர் கள்வன் நான் சொன்னல, முத்திரையரும் களப்பிரரும் ஒன்று தான் சொல்கிறதுக்கு இந்த கள்வர் கள்வனை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கள்வர் கள்வன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கள்வர் கள்வன் அப்படின்னா கள்வர்களுக்கு சிம்ம சொப்பனமானவன், அதாவது கள்வர்களை வென்றவன் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர கள்வர் தலைவன் கிடையாது. அப்படி இவங்க கள்வர் தலைவனாக இருந்தாங்க அப்படின்னா சங்க இலக்கிய பாடல்களில் களப்பிர தலைவன், அதாவது க கள்வர் கோமான் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்களை கள்வர்களுக்கு தலைவன் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக கள்வர் கோமான் தான் சொல்லியிருப்பாங்களே தவிர கள்வர் கள்வன் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ முத்தரையரும் இவர்களும் ஒன்று தான் சொல்லிட்டு தக்க ஆதாரம் இல்லாமல் தயவு செய்து தவறான வரலாற்றை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்காதீங்க. ஸோ யாராக இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், ஒரு விஷயம் ஆதாரமாக நிரூபிக்கப்படாத வரை இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தற்குறித்தனமான பேச்சை இதோட கையை விட்டுட்டு ஆதாரத்தை தேடி எடுங்க. ஸோ இதே மாதிரி சோழர்களுடைய பல மறைக்கப்பட்ட உண்மையான வரலாற்றை தேடி நான் பயணம் பண்ண போகிறேன். அதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் கண்டிப்பாக நிரூபிப்பேன். ஸோ காத்திருந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். ஸோ கரண்ட் வேறு இல்லை, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.